Hello friends, welcome back to Harsh Harshini channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு day day my life vlog தான் பார்க்க போகிறீங்க. காலையிலேருந்து டெய்லி ரொட்டீன் என்னென்ன ஓடுதுன்றது இன்றைக்கி கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோதான். ஏன்னா இந்த அர்ஷன் பையனுக்கு ஸ்கூல் ரீஓப்பன்னு சொல்லிட்டான். அதில் எங்களுக்கு சந்தோஷம் தாங்கலைங்க. அதனால் கட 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 கடன்னு வேலையெல்லாம் காலையிலேருந்து ஓடிட்டே இருக்குது. உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் ஸ்கூல் ரீஓப்பன் எப்போன்னு வந்துருச்சா மெசேஜ் என்னன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாங்க வீடியோ
சாதம் வச்சுருக்கேங்க. இன்னும் ஸ்வீட் வரல.
காலையிலே பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் சமையல் ஆகிடுச்சுங்க.
காலையில் எனக்கு வந்து சமையல் ஆயிடுச்சு.
கத்திரிக்காய் தான் சமையல்.
பார்த்தீங்க அப்படின்னா வெண்டைக்காய் சாம்பார், புடலங்காய் பொரியல் காலையில் முடிஞ்சது இன்னைக்கு சமையல் இன்னைக்கு.
வெண்டைக்காய் சாம்பார், பொடலங்காய் பொரியல் எங்கள் வீட்டில் இன்றைக்கி. அது முடிச்சுட்டு பார்த்திங்க அப்படின்னா டிஃபன் செஞ்சு முடித்தோம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா அர்ஷனிக்கு வந்து கஞ்சிக்கு ஊற வச்சு, கேழ்வரகு ஊற வச்சு கஞ்சி வச்சியாச்சு.
டிஃபன் செஞ்சு தோசை செஞ்சு சாப்பிட்டோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கொண்டக்கடலை சாயங்காலம் சுண்டலுக்கோசரம் ஊற வச்சுருக்கேன்.
கஞ்சி வச்சு ஊட்டியாச்சு அவளுக்கும்.
ஒரு அஞ்சு மணிக்கு அது நல்லா ஊறினதுக்கப்புறம் அதை வந்து சுண்டல் செய்ய போகிறேன்.
அடுத்தது இது வந்து கொண்டக்கடலை ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ஊற வச்சுருக்கேன். காலையிலேயே ஊற வச்சேன்.
பாருங்கள், இன்னும் ஊறலை, அது இன்னும் கொஞ்சம் நேரம் ஊறணும்.
இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு நல்லாவே ஊறிடும். ஊறினா அஞ்சு மணிக்கு வந்து குக்கரில் வச்சு வேக வைப்பேன்.
ஊறினதுக்கப்புறம் அதை சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்கு செஞ்சால் சரியாக இருக்கும் அந்த சுண்டல். காலையில் எட்டு மணிக்கு ஊற போட்டது. அடுத்தது வந்து இந்த மிளகா சாமான் தீர்ந்து போச்சுங்க. அதனால் வந்து மஞ்சள் இதெல்லாம் நேற்று சாமான் d-mart போய் வாங்கிட்டு வந்தோம். அதனால் அந்த ம அந்த மிளகா சாமான்லாம் அதுக்கு தகுந்த மிளகாக்கு ஒரு அரை கிலோ மிளகாக்கு தகுந்த சா காரம், இது கொத்தமல்லி வேறு, அடுத்தது கடலப்பருப்பு, துவரம் பருப்பு, மிளகு, ஜீரகம், மஞ்சள் எல்லாம், பெருங்காயம் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு காய வச்சுருக்கேன். இதோட ரெசிபி உங்களுக்கு வந்து எவ்வளோ குவான்டிட்டின்ற ரெசிபி வந்து ஏற்கனவே நம்ம வீடியோவில் இருக்குது, பார்த்துங்க. அடுத்தது வந்து மிளகா மிளகா காய வச்சுட்டேன் எல்லாத்தையும் வெளியில். பச்சை பயிருங்க பாப்பாவுக்கு வந்து குளிப்பாட்டுறதுக்கு, உடம்பு கரைக்கிறதுக்கு, உடம்பு தேய்ச்சி குளிப்பாட்டுவேன். அந்த பச்சை பயிரையும் சரி கையோடு கொடுத்துருவோம் அப்படின்னுட்டு அதுவும் ஒரு கிலோ காய வச்சுருக்கேன். அதையும் ஃபுல்லாக காய வச்சுட்டு கொஞ்சம் மோர் மிளகா மிளகா இருந்ததுன்னு கொஞ்சம் மோர் மிளகா போட்டு உணர்த்திருக்கேன். மாங்காய் வத்த ஊறுகாய் ஏற்கனவே நான் காமிச்சிருக்கேன் உங்களுக்கு, வீடியோவில் போட்டிருக்கேன். அந்த மாங்காய் வத்தல் மட்டும் போட்டிருக்கேன், வெயிலில் காயட்டுமே அப்படின்னு. இதுதாங்க இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த வேலையெல்லாம் முடிஞ்சது. அர்ஷினியை வந்து குளிப்பாட்டி கஞ்சி ஊட்டி கொடுத்துருக்கேன். அவங்க தாத்தா, அர்ஷினியோட தாத்தா ஆட்டி தூங்க வச்சிட்ருக்காரு. இது வந்து அடுத்து அந்த கேப்பில் அவள் தூங்குற கேப்பில் வாஷிங் மிஷின் நம்ம போட்டுருவோம் அப்படின்றதுக்கோசரம் மிஷின் போடுறதுக்கோசரம் அந்த மிஷின் போட்டுட்ருக்கேன். பாருங்கள், அந்த மிஷின் வந்து இது வந்து வாஷிங் மிஷினில் வந்து ஒவ்வொரு துணியாக எடுத்து எல்லாத்தையும் உள்ளுக்குள்ளே ஏதாவது இருக்கா, பொம்மை பொம்மை அதோட பசங்க போட்டிருக்கோம், அதெல்லாம் இருக்கா கொண்டான்னு பார்த்து எடுத்து வச்சுட்டேன், போட்டுட்ருக்கேன். இது வந்து இப்போ இந்த கீழே இருக்கிற அந்த கூடை பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் கூடை பழைய வாஷிங் மிஷினில் வந்து உடஞ்சி போச்சுங்க. ஹோல் விழுந்துடுத்துன்னு அதை எடுத்து வச்சுட்டு மாற்றினோம். அந்த கூடை வெளியில் வந்து ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிக்கிறேன் அப்படின்னு நான் பேப்பர்காரன். நான் வந்து பழைய துணி போட வச்சிட்ருக்கேன். ரெண்டு வருஷமாக சூப்பராக யூஸ் ஆகிட்ருக்குங்க. அது நல்லாயிருக்கு. அதை தான் வச்சு இது பண்ணிகிட்ருக்கேன்.
உங்களுக்கு நீங்களும் அந்த மாதிரி வந்து ட்ரம்மு மாற்றும் போது அந்த பழைய ட்ரம்மு வந்து போட்டுறாதீங்க. இந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா நல்லா யூஸ் ஆகும் உங்களுக்கு. வேண்டாத பொருட்கள் போட்டு வைக்கலாம். அடுத்து வந்து துணி வந்து எங்களுக்கு நல்லா துவைக்கிற துணி அதில் போட்டுருவோம். அழுக்கு துணி போடுறதுக்கு நல்லா யூஸ் ஆகுதுங்க. இங்கே பாருங்கள், ஹர்ஷன் ஆன் பண்ணி ஆஃப் ஆஃப் பண்ணுறான் இதை. இந்த மிஷின் வந்து பார்த்திங்கன்னா என்ன மிஷின்மா இது? ஐஎஃப்பியா? ஐஎஃப்பி அப்படின்ற வாஷிங் மிஷினுங்க. நல்லா இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எல்லாம் செட் பண்ணி அதில் கொடுத்தோம்னா எமர்ஜென்சின்னு போட்டு அதில் வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படின்னு போட்டோம் அப்படின்னா டுவெண்ட்டி மினிட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி விட்டோம்னா அதை கிடுகிடுன்னு ஒரு முப்பது நிமிஷத்துக்குள்ளே துவைச்சி முடிச்சிடுதுங்க. சூப்பராக இருக்குது, நல்லாயிருக்கு இந்த மிஷினு. பழசை போட்டுட்டு இப்போ தான் ஒரு ஆறு மாதம் ஆச்சு இந்த மிஷின் வாங்கினோம். நல்லா தான் இருக்குது. நீங்களும் அந்த மாதிரி அந்த மிஷின் பா பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா செட் பண்ணி வாங்கிக்கோங்க. நல்லாயிருக்கு இந்த மிஷின். ஆனால்
பாருங்க, d-mart நேற்றுக்கு போயிட்டு வந்தாங்க. ஏன்னா எங்களுக்கு ஸ்கூல் ரீ ஸ்கூல் வந்து ரீ ஓப்பன் அப்படின்னு சொன்ன உடனே மளிகை சாமான் நினப்பு தான் வந்தது எங்களுக்கு. அதனால் போய் வந்து க்ரோசரி வாங்கிட்டு வந்துடுவோம் அப்படின்ட்டு டிமார்ட்டுக்கு போனோம். மேலும் வந்து சாமான்களும் பார்த்தா கொஞ்சம் கொஞ்சம் தான் அது அதிலே இருந்தது. டெய்லி போய் வாங்கி வாங்கிட்டு இருந்தால் அதுவும் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு போயிட்டு வந்துடுவோன்ட்டு ரெண்டாம் தேதியே போனோம். ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ரஷ்ஷு. எங்களால் வந்து எந்த ஒரு சாமானையும் பார்க்க முடியல, எடுக்க முடியல. அங்கே வீடியோ எப்பவும் எடுக்க விடுவாங்க. பட் ஆனால் இந்த தடவை போனோன்னா வீடியோவும் எடுக்க விடல. எல்லா இடத்துலையும் ஒரே கூட்டங்க. ஏன்னா எல்லாம் வந்து ஸ்கூல் வந்து ரீ ஓப்பன் ஆனதுனால எல்லாரும் அதெல்லாம் லஞ்ச் பாக்ஸ் அது இதுன்னு வாங்குறதுக்கு நிறைய பேர் வந்திருந்தாங்க. ரொம்ப ரஷ்ஷாக இருந்தது. நல்ல வேளை நாங்கள் லஞ்சு லஞ்ச் பாக்ஸ் ஐட்டம்லாம் முதலே வாங்கிட்டோம். இப்போ போய் நேற்றுக்கு போயிருந்தோம்னா ரொம்ப அந்த கூட்டத்தில் அதுவும் வாங்குறதுனா ரொம்ப கஷ்டம். ஏன்னா அந்த இதில் தான் lunch lunch box, school bag அதில் தான் வந்து கூட்டம் ஜாஸ்தியாக இருந்தது. அதனால் நாங்கள் போய் முக்கியமான அந்த இது மட்டும் சாமான்களை மட்டும் வாங்கிட்டு வந்துட்டோம். என்னென்ன வாங்கியிருக்கேன், எவ்வளோ விலைன்றதை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ப பச்சை பயிருங்க. இது பச்சை பயிறு. இது இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ வாங்கியிருக்கோங்க. ஏன்னா அர்ஷினிக்கு வந்து இந்த குழந்தைங்களுக்கே பொதுவாக பார்த்தீங்கன்னா உடம்புக்கு வந்து இந்த கடல மாவு தேய்ச்சாங்கன்னா கொஞ்சம் கருப்பு காட்டுறது. அது பார்த்தீங்கன்னா அது வந்து என் பொண்ணு குழந்தையா இருக்கும் போதுலேருந்து தான் வந்து இப்போ இந்த மாற்றிட்டேன் நான். அப்போலேருந்து என்ன ஆகும், இந்த பாசி பயிர் இருக்குங்களா, பச்சை பயிர், அது மாவே கடையில் கிடைக்கிறது. அப்படி அது நான் என்ன பண்ணுறது, ஒரு ஒரு கிலோ வாங்கி அதை அரைச்சிக்கிறது. அரைச்சிருந்தாலே குழந்தைகளுக்கு ஒரு எப்படி இருந்தாலும் கொஞ்சோண்டு எடுத்து தேய்ச்சி குளிப்பாட்ட போகிறோம். சோப்பு முதல்ல போட்டு தேய்ச்சி குளிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த பச்சை பயிரில் பொன் குழந்தையாக இருந்தால் கொஞ்சம் மஞ்சள் பொடி கலந்துப்பேன். சின்ன வயசுலேருந்து இந்த முதுகில் இருக்கிற முடி, காது மேலெல்லாம் சின்ன குட்டி குட்டியாக முடி இருக்கும். குழந்தை பிறந்த உடனே பார்த்தீங்கன்னா காது மேலெல்லாம் முடி இருக்கும், முதுகில் அங்கெல்லாம் முடி இருக்கும். இந்த பாசிப்பருப்பு மாவும் இந்த கொஞ்சோண்டு மஞ்சள், துளியோண்டு மஞ்சள் பொடி கலந்து, கஸ்தூரி மஞ்சளாக சரி எதாக இருந்தாலும் சரி ஏதோ ஒரு மஞ்சள் பொடி கொஞ்சமாக கலந்து அது உடம்புக்கு வந்து சோப்பு போட்டதுக்கப்புறம் அலம்பிட்டு அதுக்கப்புறம் வந்து இதை ம இது ரெண்டும் கலந்து போட்டோம்னா குழந்தைங்க உடம்பு பார்த்திங்கன்னா அவ்வளோ வந்து ரொம்ப க்ளோவாக நல்லா இருக்குங்க. சாஃப்டாகவும் இருக்கும் ஸ்கின் அவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கலர் கொடுக்கும். இருக்க இருக்க பார்த்திங்கன்னா நல்லா ஷைனிங்காக ஆகிடுவாங்க. அது போட்டால் அந்த முடியெல்லாம் காதில் இருக்கிற முடி, பொன் குழந்தையாக இருந்தால் அந்த காது முடி, கை கழுத்து முடியெல்லாம் அப்படியே விழுந்துடும். ஆம்பளை பசங்களாக இருந்தால் வெறும் பைத்த மாவை மட்டும் மஞ்சள் கலக்காமல் தேய்க்கலாம் நீங்கள்.
அதுக்கோசரம் இது வந்து ரெண்டு கிலோவாக வாங்கினேன். ஒன்று வந்து சுண்டலுக்கு வச்சுட்டு ஒன்று வந்து அரைக்கிறதுக்கோசரம் வச்சுருக்கேன். ஏற்கனவே ஒரு கிலோ இருக்கிறதுனால ஒரு கிலோ போதும் சுண்டலுக்கு அப்படின்னு. இவனுக்கு ஸ்கூலுக்கும் அடிக்கடி சுண்டல் ஒன்றும் ஸ்நாக்ஸ் கேட்பாங்க, கொடுக்கணும். அதனால் வந்து எல்லா பயிருமே கொஞ்சம் கூட கூட வாங்கியிருக்கேன். எப்போவுமே சுண்டல் இருக்கும் எங்கள் வீட்டில் மோஸ்ட்லி. அதனால் இது வந்து கூடையே வாங்கியிருக்கோம் எல்லாமே. அடுத்தது வந்து கொண்டக்கடலைங்க. கொண்டக்கடலையே வந்து ரெண்டு கிலோ வாங்கினது. வேறு ஒரு இதில் வந்து ஒரு கிலோ கொட்டிட்டு இது கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன் சுண்டலுக்கும். இது வந்து ஒரு கிலோ எழுபத்தி நாலு ரூபா இந்த கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை. இது இரநூறு கிராம். இது இந்த இரநூறு கிராமோட விலை பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஏழு ரூபாங்க இது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு லூஸ்லங்க. அது சரி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா d-martல வந்து லூஸில் சூப்பராக இருக்குங்க. நம்மளே போட்டுக்கலாம். போட்டு அங்கே கொண்டு போனீங்கன்னா d-mart நிறைய பேர் போயிருப்பீங்க, நான் சொல்லணும்னு இல்லை. நீங்கள் கோயம்புத்தூர் பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா மூணு நாலு இடத்துல இருக்குங்க. இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோங்க இது கோதுமை மாவு. இந்த மாவு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக அவ்வளோ நல்லா இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு ரூபா. இந்த மாவு வந்து முப்பத்தி மூணு ரூபா. இது ரொம்ப நல்லா சாஃப்டாக நல்லா இருக்குங்க. சப்பாத்தியும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்கும் அது. அதனால் வந்து இந்த கோதுமை மாவு வந்து ஆசீர்வாதம் கிடச்சதுன்னா பார்க்கணும். அது ஆசீர்வாதம் இல்லைன்னா d-mart போனோம்னா முக்கால்வாசி வந்து ஆசீர்வாதம்லாம் வாங்க மாட்டேன். இது மாதிரி லூஸில் இருந்தால் அதை வாங்கிட்டு வரும். அடுத்து வந்து கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோங்க கடலைப்பருப்பு. இது வந்து எண்பத்தொம்போது ரூபா ஐம்பது பைசா. அடுத்தது வந்து பாசிப்பருப்பு. பாசிப்பருப்பு வந்து பாசிப்பருப்பு வந்து அறநூறு கிராமுங்க. அறநூறு கிராம் இது எழுபத்தி ரெண்டு ரூபாங்க. அடுத்தது கோதுமை ரவை. கோதுமை ரவை பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து முக்கால் கிலோவுக்கு மேலே வாங்கியிருக்காங்க. முக்கால் கிலோன்னா எழுநூற்றி அறுபத்தி நாலு கிராம்னு போட்டிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி மூணு ரூபா. இது கோதுமை ரவையும் சூப்பராக இருக்குங்க. ரவை, கோதுமை ரவை எல்லாமே அங்கே நல்லாயிருக்கும். அவலுங்க. அவல் வந்து முந்நூறு கிராம். இது பதினஞ்சு ரூபா. அடுத்து வந்து பொட்டுக்கடலை. இது ஓட்டையாக இருக்கிறதுனால இன்னொரு கவர் போட்டு வச்சுருக்கேன். இதை உங்கள்கிட்ட காமிச்சிட்டு அதுக்கப்புறம் பிரித்து கொட்டிக்கலாம் அப்படின்னு. இது வந்து எழுபத்தி ரெண்டு ரூபாங்க பொட்டுக்கடலை. இது பார்த்தீங்கன்னா அரை கிலோவுக்கு கொஞ்சம் மேலே இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நிலக்கடலை. நிலக்கடலை ஏற்கனவே கொஞ்சம் எடுத்து செஞ்சுட்டேன் நான். இதுக்கு இதுக்குள்ளேயே எடுத்து இதுவும் வந்து அறநூறு கிராமுங்க, அரை கிலோவுக்கு கொஞ்சம் மேலே. இது பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா.
அது இது வந்து ரவைங்க, ஆர்டினரி ரவை, ஒயிட் கலரில் இருக்குமா அந்த ரவை. இது இது பார்த்தீங்கன்னா எழுநூறு கிராம். இது எழுநூறு கிராம் வந்து முப்பது ரூபாங்க. அடுத்து வந்து ஏலக்காய் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஏலக்காய் இது வந்து பத்து கிராமு நாற்பத்தொம்போது ரூபா. ம் அடுத்தது ஜீரகங்க. ஜீரகம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நூற்றி இருபது ரூபா எம்ஆர்பி ரேட்டு. இது கிராம் வந்து இரநூறு கிராம் ஜீரகம். அதில் கொஞ்சம் மிளகா பொடிக்கு சாமான் காய வச்சுருக்கேன் இல்லையா, சாம்பார் சா பொடிக்கு அதில் கொஞ்சம் பிரித்து போட்டு மிச்சம் அதை அப்படியே கட்டி வச்சுருக்கேன், உங்கள்கிட்ட காமிக்கணும்னு. அடுத்தது வந்து இந்த பாத்திரம் தேய்க்கிற இந்த ஸ்கர்ப்புங்க. ஸ்க்ரப், இது என்னடா இது சொல்லுவோம், ஸ்கர்ப்பு தானே.
ஸ்கர்ப்.
பாத்திரம் தேய்க்கிற இந்த ஸ்கர்ப் பார்த்தீங்கன்னா ஆறு பேட்ஸ் இருக்குதுல. ஆறு இதோட ரேட் பாருங்கள், டக்குன்னு சொல்லிட்டு மாட்டேங்குது. இல்லை இங்கே போட்டிருக்கோம். ஆ பதினெட்டு ரூபாங்க. பதினெட்டு ரூபா ஆறு பீஸ் இருக்குதுல. நல்லா பெருசாகவே நல்லா தாராளமாக இருக்குது. மொத்தமாகவும் நல்லா இருக்குது. கூடவே இருக்கும் போல இருக்குது, ஆறுக்கு மேலேயே இருக்குது. மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு பீஸ் இருக்குது. அவ்வளோதாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வெண்ணெய். வெண்ணெய் வந்து ஃப்ரீசரில் வச்சுருக்கேன். அந்த வெண்ணெய் அரை கிலோ வாங்கிட்டு வந்தாங்க, முந்நூற்றி எழுபது ரூபா. மில்கி மிஸ்ட் வெண்ணெய். அவ்வளோதான். மிச்ச சாமானெல்லாம் எதுவுமே இன்னும் யூஸ் பண்ணல, உங்கள்கிட்ட காமிச்சிட்டு பண்ணிக்கலாம் அப்படின்னு.
அந்த உளுத்தம் பருப்பு கூட எடுத்து வச்சிருக்க.
மிளகா சாமான், ஆமாம், உளுத்தம் பருப்பு எடுத்து வச்சுருக்கோம் ஒரு கிலோ. அடுத்தது வந்து இது மிளகா சாமான் பார்த்தீங்கன்னா அரை கிலோ மிளகா, கால் கிலோ தனியா, அப்புறம் மற்ற சாமான் எல்லாம் வாங்கி அதில் போட்டிருக்கோம். அவ்வளோதான். இதுதான் இந்த மாதம் க்ரோசரி எங்களுக்கு. இன்னும் போப்போம். இதுவே வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் கொஞ்சம் இதெல்லாம் தீர்ந்து போயிடும். போச்சுன்னா மாதம் ஒரு இருபது தேதிக்கு மேலே இன்னும் எயிட்டி சிக்ஸ் ருபீஸுங்க. நல்லா பெரிய பார் இது, பெரிய சோப்போட சைஸு பெரிய அளவு. இது பார்த்தீங்கன்னா ஆறு பீஸாக ஏழு பீஸ் இருக்குதுல்ல, எயிட்டி சிக்ஸ் ருபீஸு. அடுத்து பார்த்தீங்கன்னா நட்ஸுங்க. இவங்க ஸ்கூலில் அடிக்கடி வந்து இந்த மாதிரி நட்ஸு, சுண்டல், அப்புறம் பிஸ்கட்டு, இந்த ஜங்க் ஃப்ரூட்டை கூட ஜங்க் ஃபுட்ஸு அதை வந்து எடுக்கக்கூடாது அப்படின்வாங்க ஸ்நாக்ஸில். வீட்டில் செஞ்சு முறுக்கு அது மாதிரிலாம் ஹோம்மேடு இருந்ததுன்னா கொடுத்து அனுப்புங்கன்னுவாங்க. மற்றபடி ஃப்ரூட்ஸு, இந்த ட்ரை நட்ஸு இதை தான் கொடுக்க சொல்லுவாங்க நான் அதிகமாக. அதனால் வந்து இந்த ட்ரை நட்ஸு எப்போவுமே வாங்குவோம் நாங்கள். அது இந்த தடவை இன்னும் கொஞ்சம் கூட வாங்கிட்டு வந்திருக்கோம். அவ்வளோதான். ஃபைவ் ஹண்ட்ரட் ட்ரை ஃப்ரூட்ஸ் அப்படின்னு பேருங்க இருக்குது. இது வந்து d-mart வந்து கிடைக்கிது உங்களுக்கு.
ஃப்ரண்ட்ல காமி.
ம்
ம். இப்படி.
ம்.
இதில் வந்து எல்லா ட்ரை ட்ரை ஃப்ரூட்ஸும் இருக்குங்க. நட்ஸும் இருக்கும், ஃப்ரூட்ஸும் இருக்குது, எல்லாமே ட்ரையாக. இது வந்து குழந்தைங்களுக்கு டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து விடலாம், நல்லாயிருக்கும். இவங்களுக்கும் பெரியவங்களும் லஞ்ச் பாக்ஸில் எடுத்துகிட்டு போவாங்க மத்தியானத்தில். அது மாதிரி இதோட விலை பார்த்தீங்கன்னா ரேட் சொல்லலை பாருங்க. இதோட விலை வந்து முந்நூற்றி நாற்பது ரூபாங்க. முந்நூற்றி நாற்பது ரூபா இதோட விலை. அடுத்தது சார் சார் இது கர்ச்சிப்புங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா எத்தனைன்னா அறுபத்தி ஒம்பது ரூபா டிஎம் இந்த மாதிரி rate, M R P rate. D-Mart rate வந்து ஐம்பத்தி ஒம்பது ரூபா. இதில் ஆறு கர்ச்சிப்பு இருக்குது மொத்தம். இதோட ரேட்டு இது.
திருப்பி காட்டு. One two three.
ம் ஃப்ரண்ட்டில் வந்து ஒன் டூ த்ரீயும் இங்கே வந்து ஏபிசிடியும் இருக்கும் ஃப்ரண்ட் அண்ட் பேக்.
ஆ. ஓகே. ம்.
விஸ்குங்க இது. இது வந்து அரிசி இப்போ பெருசு ஒன்று இருக்குது. மோர் கடையிறதுக்கு, வேறு ஏதாவது ஸ்வீட் செய்கிறதுக்கு, கஞ்சி கொஞ்சம் வச்சா அதே குவான்டிட்டியில் இருந்தால் அது கலர்றதுக்கு இது இருக்குன்ட்டு பெருசு வாங்கிது. இது வந்து அர்ஷனிக்கு வந்து சின்ன இடத்துல கொஞ்சமாக கஞ்சி வைக்கிறோம், கேழ்வரகு கஞ்சி. அதை வந்து ஸ்பூனில் கரண்டியில் கலர்றதை விட இதில் கலர்னா கொஞ்சம் கூட கட்டி இல்லாத நீட்டாக வரும். அதனால் ஒரு சின்ன சைஸில் ஒன்று இது மாதிரி கிடச்சா வாங்கிட்டு வா அப்படின்னு அதனால் வந்து சின்னதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி நைன் ருபீஸ். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நிறைய வியூஸ் நிறைய பார்க்குறீங்கங்க, சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எத்தனையோ வீடியோ நிறைய போடுறாங்க எல்லோரும். அதெல்லாம் விட்டுட்டு நம்மளோட வீடியோ வந்து மெனக்கெட்டு டைம் எடுத்து பார்க்குறீங்க அப்படின்போது ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது எங்களுக்கு. அப்படின்போது கிட்ட இந்த பார்க்கும்போது கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் சந்தோஷமாக இருக்கும் எங்களுக்கு. ரொம்ப நன்றி, வணக்கம். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.